வணக்கம் மக்கள், இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நாம வீடியோக்கு போகலாம். நாம பார்க்குற சாரி எல்லாமே வாயில் சாரி தான். வாயில் சாரி பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதிகமா இது வந்து யாரு யூஸ் பண்ணுவாங்கன்னா வயசானவங்க ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரி தான் வாயில் சாரி. இது கசங்காது, மடங்காது. அதே மாதிரி வாஷ் பண்றது ரொம்பவே ஈஸி. நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். வயசானவங்க கூட டக்குன்னு வாஷ் பண்ணி போட்டுட்டு போகக்கூடிய ஒரு சாரி தான் இந்த வாயில் சாரி. இது வித் பிளவுஸ்ல வருது. இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிசைனும் வேற வேற டிசைன் நிறைய இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கலாம். அந்த சாரியை பத்தின கொயரியும் கேட்டுக்கலாம். வாயில் சாரி வந்து ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நான் அதுல லைட் கலர் தான் அதிகமா பார்த்திருக்கேன். இப்போ டார்க் கலரும் வருது. இந்த சாரியுமே எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சாரி தான். கரெக்டா நம்ம வேர் பண்ணிட்டு போனோம்னா இது எல்லாருக்குமே சூட் ஆகும். முக்கியமா வயசானவங்க ஏன் வாங்குவாங்க அப்படின்னா இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அது போக இது வந்து வெறும் சிந்தட்டிக் மட்டும் கிடையாது. Voile saree cotton mixing தான். அதனால ரொம்பவே நல்லா இருக்கும். அதனாலதான் இது எல்லாருமே விரும்புறாங்க. அது போக இந்த வாயில் சாரி வந்து சுருண்டு வராது, ரொம்ப சுருங்காகுது அந்த மாதிரி இருக்கும். இதுலயே ரன்னிங் பிளவுஸும் கொடுத்துட்டாங்க. அதனால உங்களுக்கு பிளவுஸும் வெளியில தேட வேண்டாம், இதுலயே கிடைக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா 330 ரூபாய்க்கு பிளஸ் ஷிப்பிங்கோட இந்த சாரி உங்களுக்கு கிடைக்குது. நீங்க எப்பவுமே ஒரு சாரி ஆர்டர் பண்ணும்போது சாரி ஆர்டர் பண்ணி அது வந்துருச்சு அப்படின்னா ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ணி கேட்டா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால ஃபர்ஸ்டே நீங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு, எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஒரு ரீசெல்லரா இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் என்ன மாதிரியான சாரி போடுறேன், எந்த ரேட்ல போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டு என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வாயில் சாரி கூட உள்ள பிளவுஸை நீங்க கட் பண்ணி கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்றது இதுதான், வெயிட்லெஸ் ஆனா ரொம்ப நாளைக்கு இது நல்லா இருக்கக்கூடிய ஒரு சாரி. அவ்வளவு சீக்கிரத்துல இது கிழிஞ்சுலாம் போகாது. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரியா இருந்தால் அதை வந்து வெயில்ல காய வைங்க. இப்போ வாயில் சாரியும் காட்டன் மிக்சிங் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.